ராதா 10 வயசு நிரம்பிய ஒரு அனாதை பொண்ணு. அனாதை ஆசிரமத்தை நடத்திக்கிட்டு வர சகுந்தலா தேவிக்கு ராதாவை ரொம்பவே பிடிக்கும். ராதா படிப்புல ரொம்பவே புத்திசாலி. ஒரு நாள் என்ன நடந்ததுன்னா, அனாதை ஆசிரமத்துக்கு நகரத்தை சேர்ந்த ஒரு பெரிய பிசினஸ் ரஞ்சன் கசானா தன்னோட மனைவி திவ்யா கூட அங்க வந்தாரு.
வணக்கம் சகுந்தலா தேவி மேடம், நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன்.
நான் உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
உங்களுக்கு என்ன தெரியுமா?
உங்களை யாருக்கு தான் தெரியாது? நீங்க நகரத்திலேயே ஒரு பெரிய பிசினஸ்மேன். சொல்லுங்க, எங்க அனாதை ஆசிரமத்துக்கு ஏதாவது டொனேட் பண்ண வந்திருக்கீங்களா?
இங்கே பாருங்கள் மேடம், நான் இந்த அனாதை ஆசிரமத்துக்கு என்னோடய வாழ்க்கையில் நிறையவே பணத்தை கொடுத்துருக்கேன். ஆனால் இன்றைக்கி நான் இங்கே எதையும் கொடுக்கறதுக்காக வரல. இந்த அனாதை ஆசிரமத்திலிருந்து எடுத்துகிட்டு போக வந்திருக்கேன்.
நீங்க சொல்றதுக்கான அர்த்தம் எனக்கு புரியல.
இந்த சிட்டியில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் சகுந்தலா மேடம், எனக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது. ஆனால் இன்னும் எனக்கு வாரிசே கிடையாது. நானும் என்னோட மனைவி திவ்யாவும் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். நாங்கள் ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
இது ரொம்ப நல்ல விஷயமாச்சே. எங்க அனாதை ஆசிரமத்துல நிறைய குழந்தைங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல அம்மா அப்பா கண்டிப்பா தேவை. எங்களுக்கு ஒரு பொண்ணு வேணும். அதுவும் ஒரு 10 வயசு பொண்ணா இருந்தா நல்லா இருக்கும். ஆனா இவ்ளோ பெரிய பொண்ணு நீங்க எதுக்காக வேணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்க விருப்பப்பட்டா 1 மாசம் 2 மாசம் குழந்தைங்கள கூட தூக்கிட்டு போகலாம்.
இல்லை, எங்களுக்கு 10 வயசு குழந்தை தான் வேணும். நாங்கள் அவளை நல்லா படிக்க வச்சு IAS படிக்க வச்சு கலெக்டர் ஆக்க போகிறோம். அப்புறம் அவளை எப்போவும் அம்மா அப்பா இல்லாத குறை தெரியாமல் நாங்கள் வளர்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
நீங்க சொல்ற விஷயத்த கேட்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எங்க அனாதை ஆசிரமத்துல ஒரு பொண்ணு இருக்கா, பேரு ராதா. அவ படிப்புல ரொம்பவே புத்திசாலி. அந்த பொண்ணை பிறந்த குழந்தையா இருந்தப்பவே இந்த ஆசிரமத்தோட கேட்டு வாசல்ல விட்டுட்டு போயிட்டாங்க. உங்களை தவிர வேற யாராவது வந்து கேட்டா கண்டிப்பா ராதாவை நான் அவங்க கிட்ட ஒப்படைக்க மாட்டேன். ஆனா நீங்க உண்மையிலேயே ஒரு நல்ல மனிதர். எனக்கு உங்க மேல முழு நம்பிக்கை இருக்கு. சகுந்தலா தேவி ராதாவை ராஜன் கசானா அப்புறம் திவ்யா கூட போக சொன்னாங்க. ராதா கண்ணில் கண்ணீரோட அந்த ஆசிரமத்தை விட்டு ரஞ்சன் கசானா அப்புறம் திவ்யா கூட வந்தா. ஆரம்பத்துல ரஞ்சன் கசானா அப்புறம் திவ்யா ராதா கிட்ட ரொம்ப நல்ல முறையில நடந்துகிட்டாங்க. ஆனா சில நாட்களுக்கு அப்புறம் அவங்க நடந்துக்கிற விதம் மாற ஆரம்பிச்சது. ஒரு நாள் நடந்த விஷயம், மதிய சமயம் ராதாவுக்கு ரொம்பவே பசியா இருந்தது.
அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதும்மா. எனக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க.
கொஞ்ச நாள் உன்கிட்ட பாசமா நடந்துகிட்டோம், அதுக்காக நிஜமாவே எங்களை உன்னோட சொந்த அப்பா அம்மாவா நினைச்சுக்கிட்டியா நீ? திவ்யா சொன்னதை கேட்டு ராதாவுக்கு அழுக வந்துடுச்சு.
நீங்க ஏம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க? நீங்க தானேம்மா என்கிட்ட சொன்னீங்க, எப்போது உனக்கு பசி எடுத்தா எதுவும் யோசிக்காம சாப்பாடு கேளுன்னு சொன்னீங்கல்ல.
நாங்கள் எதுக்காக உங்ககிட்ட அப்படி சொன்னோன்னா அப்போ தானே நீ எங்களை முழுசாக நம்புவ. ஏன்னா அனாதை ஆசிரமத்தில் இருக்கிறவங்க கொஞ்ச நாளைக்கு அந்த குழந்தைங்க கூட பேசிகிட்டு இருப்பாங்கல்ல. அந்த குழந்தைய தத்தெடுத்துக்கிட்டு போனவங்க அந்த குழந்தைய எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு பார்ப்பாங்கல்ல. ஆனால் இப்போ அந்த அனாதை ஆசிரமத்தில் இருக்கிறவங்க உன்னோட முழு பொறுப்பையும் எங்களுக்கு கொடுத்துட்டாங்க.
சொல்ல போனா எங்களுக்கு ஒரு வேலைக்காரி தேவைப்பட்டுச்சு. எங்க வீட்டு வேலைக்காரி வீட்டை விட்டு ஓடி போயிட்டா.
நாங்க வேலைக்காரங்களுக்கு சம்பளம் கொடுத்து கொடுத்து ரொம்பவே நொந்து போயிட்டோம். அனாதை ஆசிரமத்தை தவிர வேற எந்த இடத்துல எங்களுக்கு ஒரு நல்ல வேலைக்காரி கிடைப்பா?
இப்போ எங்கள் மூஞ்ச பார்க்காத. முதல்ல வீடு மொத்தத்தையும் சுத்தம் பண்ணு. இந்த வீடு கண்ணாடி மாதிரி பள பளன்னு இருக்கணும். அதுக்கப்புறம் தான் உனக்கு சாப்பாடு கிடைக்கும். போ, போய் வேலையை ஆரம்பி.
அந்த நாளைக்கு அப்புறம் ராதா அந்த வீட்டு வேலைக்காரியா மாறிட்டா. திவ்யா நாள் முழுக்க அவளை பட்டினி போடுவா. அப்புறம் அவளை வீட்டு வேலையெல்லாம் செய்ய வைப்பா. ஒரு நாள் என்ன நடந்ததுன்னா, ராதாவுக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சது. அவ வேலை செஞ்சு செஞ்சு ரொம்ப சோர்ந்து போயிட்டா. ராதா யாருக்கும் தெரியாம சமையல் அறைக்கு போய் பாவம் காஞ்சி போன ரொட்டியை அவ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. திடீர்னு அந்த இடத்துக்கு திவ்யா வந்துட்டா. நல்லது மகாராணி, விஷயம் இவ்வளோ தூரம் போயிடுச்சா? நீ இப்போ திருட ஆரம்பிச்சிட்டியா?
இல்லம்மா, நான் திருடெல்லாம் இல்லை. காலையிலேருந்து நான் எதுவுமே சாப்பிடல. எனக்கு மயக்கம் வர மாதிரி தோணுச்சு. அதனால தான் நான் சமையல் அறைக்கு வந்தேன்.
உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், என்ன அம்மான்னு கூப்பிடாதன்னு. அது சரி, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம இந்த காஞ்சி போன ரொட்டியை எதுக்காக தொட்ட?
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்கம்மா. இனிமே நான் இந்த மாதிரி எப்பவுமே செய்ய மாட்டேம்மா.
செஞ்சு பாரு, அப்ப தெரியும். அதுக்கப்புறம் நீ எதுவும் செய்யாத அளவுக்கு உன்னை பண்ணிடுவேன். ஒழுங்கு மரியாதையா இந்த இடத்த விட்டு வெளியே போ. அப்புறம் எனக்கு உன் முகத்தை காட்டாத. போ, வெளியில போய் பிச்சை எடு. பிச்சை எடுக்கிறப்போ யாராவது உனக்கு ரொட்டி போட்டாங்கன்னா அதை சாப்பிட்டு வயிற்ற ரொப்பிக்க. ராதா அமைதியா தன்னோட அறைக்கு போய் ஓன்னு அழ ஆரம்பிச்சா. அழுதுகிட்டே இருந்த ராதா தூங்கிட்டா. தூக்கத்துல வந்த கனவுல ராதா ஒரு சமுத்திரக்கரையில உட்காந்துருக்க மாதிரி பார்த்தா. அப்பதான் அந்த சமுத்திரத்துல இருந்து ஒரு அழகான டால்பின் வெளியே வந்தது. நீ எதுக்காக இவ்வளோ சோகமா உட்காந்துருக்கிற ராதா? நீ இவ்வளெல்லாம் கவலையா இருக்கவே கூடாது. இப்போ உன்னுடைய வயசு விளையாடுறதுக்கும் குதிக்கிறதுக்கும் தான்.
நீ ஒரு மீனாச்சே, என்னோட பாஷைய உன்னால எப்படி பேச முடியுது?
நான் ஒரு மாய டால்பின் ராதா. உனக்கு என்ன இப்ப ரொம்ப பசி எடுக்குதா? ஏன் வீட்டில் உங்க அம்மா உனக்கு சாப்பாடு கொடுக்கலையா?
ஆரம்பத்தில் எங்க அம்மா என் மேல பாசமாக தான் இருந்தாங்க. ஆனால் திடீர்னு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என்ன ஆச்சுன்னே தெரியல. இன்னைக்கு அவங்க என்கிட்ட ரொம்பவே மோசமாக பேசினாங்க. எனக்கு ரொம்ப பயங்கரமாக பசிக்குது.
பரவாயில்ல, இருக்கட்டும் ராதா. இனிமே உனக்கு பசி எடுத்துச்சுன்னா நேரா என்னை பார்க்க வந்துடு.
ஆனால் எப்படி? நான் இப்போ கனவுல இருக்கேன்.
உன் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற சமுத்திர கரைக்கு நீ வந்துரு. நான் உனக்காக அந்த இடத்துல தான் காத்துக்கிட்டு இருக்கேன். திடீர்னு ராதா கண் முழிச்சா.
எனக்கு இப்போ ரொம்ப பயங்கரமாக பசிக்குது. நான் இப்போ அங்கே போகணுமா? ஒருவேளை என்னுடைய கனவு உண்மையாயிடுச்சுன்னா?
ராதா ராத்திரி சமுத்திர கரைக்கு போயிட்டா. திடீர்னு அந்த சமுத்திரத்துல இருந்து ஒரு டால்பின் வெளியே வந்தது. அப்புறம் ராதாவை உத்து பார்க்க ஆரம்பிச்சது.
நான் உன்னை என்னுடைய கனவுல பார்த்தேனே.
அப்பதான் திடீர்னு ஒரு அற்புதம் நடந்தது. அந்த டால்பின் மனிதர்கள் மாதிரி நம்ம பாஷையில பேச ஆரம்பிச்சது. பயப்படாத ராதா, நான் ஒரு மாய டால்பின். நான் தான் உன்னோட கனவுல இந்த இடத்துக்கு வர சொன்னேன்.
எனக்கு ரொம்ப பசிக்குது.
கவலைப்படாத ராதா, இனிமே நீ பசியோட எப்பவும் இருக்க மாட்ட. எப்போ உனக்கு பசி எடுத்தாலும் நீ இங்க வந்துடு. உன் மனசுக்கு பிடிச்ச உணவுகள் உனக்கு இங்க கிடைக்கும். டால்ஃபினோட கண்கள்ல இருந்து பல நிறங்கள்ல ஒளி பிரதிபலிச்சுது. கொஞ்ச நேரத்துல ராதாவுக்கு முன்னாடி ஒன்றை விட ஒன்று அதிகமான சுவை கொண்ட உணவுகள் வைக்கப்பட்டது. பயப்படாத ராதா, இந்த உணவு உனக்காக மட்டுமே. நீ இப்ப உன் வயிறு நிறைய இங்க சாப்பிடலாம். ராதா ரொம்ப பசியோட இருந்தா. ராதா வயிறார சாப்பிட்டு முடிச்சா. இப்ப நீ வீட்டுக்கு போறாதா, அப்புறம் உனக்கு எப்ப பசி எடுத்தாலும் நீ நேரா இங்க வந்துடு. அப்புறம் உன் மனசுல என்ன விஷயம் இருக்கோ அதை நீ என்கிட்ட சொல்லலாம்.
நான் வீட்டுக்கு போக மாட்டேன். வீட்டில் என்னோட அப்பாவும் அம்மாவும் என்ன ரொம்ப திட்டுறாங்க. எனக்கு அவங்க சாப்பாடும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீ வீட்டுக்கு போ. அவங்க உன்னை எப்ப திட்டினாலும் அவங்க திட்டுறத நீ கவனம் செலுத்தாத. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவங்க நிச்சயம் உன் மேல பாசத்தை காட்டுவாங்க. அந்த நாளைக்கு அப்புறமும் தினமும் இப்படிதான் ஆச்சு. ராதா வேகமா தன்னோட வேலைகளை முடிப்பா. அப்புறம் அவ சமுத்திரக்கரைக்கு போயிடுவா. ஒரு நாள் நடந்த விஷயம் என்னன்னா, ராதா தரையில மாப் போட்டு தொடச்சிட்டு இருந்தா. அப்ப திவ்யா அங்க வந்தா. ராதா, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு சில கெஸ்ட்டுங்க வராங்க. நீ தரைய 2 வாட்டி துடைக்கணும், சரியா?
ஆனா அம்மா, நீங்க ஃபினாயில் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கல்ல, நான் இந்த ஃபினாயிலை போட்டு நம்ம வீட்டு தரையை தொடச்சா தரை ரொம்ப வழுக்க ஆரம்பிச்சிடுது. 2 வாட்டி துடைக்கிறதுனால உங்க கால் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துருவீங்க.
இங்க பாரு ராதா, இந்த மாதிரி காரணம் சொல்லி வேலையிலேருந்து தப்பிக்கலாம்னு நினைக்காத. நான் என்ன சொல்றேனோ அதை செய்யு. திவ்யா சொன்னதுனால 2வது தடவையா ராதா வீட்டை துடைக்க ஆரம்பிச்சா. திவ்யா கொஞ்சம் தூரம் தான் நடந்து வந்திருப்பா. திடீர்னு பாவம் அவ கால் வழுக்கிடுச்சு. அப்புறம் அவ கீழே விழுந்துட்டா. திவ்யா வலியால துடிக்கிறத பார்த்துட்டு ராதா அவகிட்ட வந்து சொன்னா,
அம்மா, உங்களுக்கு அடிபட்டுடுச்சாம்மா? நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, தரை ரொம்ப வழுக்கும்னு சொன்னேன்ல.
ராதா ஓடி போய் உடனே வலிக்கான மருந்தை எடுத்துட்டு வந்தா. அதை அவ திவ்யாவோட கால்களில் தேய்ச்சா.
நீங்க ஓய்வு எடுங்கம்மா, நான் போய் உங்களுக்கு டீ போட்டு கொண்டு வரேன்.
ராதாவோட இந்த அன்பை பார்த்துட்டு திவ்யாவோட மனசுல பாசம் ஏற்பட்டுச்சு. சாயந்தரம் ரஞ்சன் கசானா வீட்டுக்கு வந்தபோது திவ்யாவோட கண்களில் கண்ணீரை பார்த்துட்டு அவர் என்ன சொன்னாருன்னா,
அட அட, உனக்கு என்னாச்சு? நீ எதுக்காக அழுதுட்டு இருக்க?
நாம ராதாவுக்கு எவ்வளோ கொடுமைகளை செஞ்சிருக்கோங்க. நான் தரையில கீழே வழுக்கி விழுந்த உடனே பாவம் அந்த பொண்ணு எனக்காக எவ்வளவோ சேவை செஞ்சா. உண்மை என்னன்னா, நாம ராதாவை பத்தி கொஞ்சம் கூட கவலையே படலைங்க. சொல்ல போனா நாம அவளை அக்கறையா பார்த்துருக்கணும்.
என் மனசுலையும் இதே கேள்வி தான் அடிக்கடி வருது. நம்ம அந்த ராதாவை அனாதை ஆசிரமத்திலிருந்து இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து அவளுக்கு தப்பு பண்ணிட்டு இருக்கோம். நானே இந்த விஷயத்தை பற்றி உன்கிட்ட பேசலான்னு தான் நினச்சேன்.
பாருங்க, இனிமே நான் ராதாவை வீட்டு வேலை செய்ய சொல்லி துன்புறுத்த மாட்டேன். அது மட்டும் இல்லாம நான் ரொம்ப நாளா அவளுக்கு சாப்பிட கூட சரியா உணவு கொடுக்கலங்க.
நீ சரியா சொல்ற திவ்யா. எனக்கும் இதை நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஒரு வேலை பண்ணலாம், இன்னைக்கு நம்மளே நம்ம கையால் சமைச்சு ராதாவுக்காக கொடுக்கலாம்.
ரஞ்சனும் திவ்யாவும் சாப்பாடு தட்டை எடுத்துக்கிட்டு ராதாவை பார்க்க வந்தாங்க. அங்க ராதா அந்த அறையில இல்லவே இல்லை. அவங்க பயந்துட்டாங்க. ராத்திரி 9 மணி ஆயிடுச்சு. ராதா எங்க போயிருப்பா?
எனக்கும் புரிய மாட்டேங்குது. இது எல்லாமே நம்மளோட தப்பு தான் ராதா. நம்ம அந்த குழந்தைய சுத்தமாக கவனிக்கவே இல்லை.
நீங்க சொல்றது சரிதாங்க. தப்பு எல்லாமே என் பேர்ல தான். பாவம் அந்த பொண்ணை நான் எத்தனை நாளா சாப்பாடு கொடுக்காம பட்டினி போட்டிருக்கு தெரியுமா? என் பொண்ணு எங்க போய் யார்கிட்ட கேட்டு என்ன சாப்பிட்டுட்டு இருக்காளோ தெரியல.
திவ்யா, இப்போ நீ அழக்கூடாது. முதல்ல ராதாவை தேடணும். வா, முதல்ல போய் ராதாவை நம்ம தேடலாம். கவலைப்படாத, அவள் கண்டிப்பாக நமக்கு கிடைச்சிடுவா.
ரஞ்சனும் திவ்யாவும் ராதாவை தேட ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் தேடிக்கிட்டு சமுத்திர கரைக்கு வந்துட்டாங்க. அவங்க பார்த்தபோது அங்க ராதா உட்காந்துக்கிட்டு ஒரு டால்பின் மீனுக்கிட்ட ஏதோ பேசிக்கிட்டு இருந்தா. இத பார்த்துட்டு ரஞ்சனும் திவ்யாவும் பயந்து போயிட்டாங்க. ராதா திவ்யாவையும் ரஞ்சனையும் பார்த்துட்டு அதிர்ச்சியானா.
பயப்படாதீங்க அம்மா, இதுவும் என்னோட அம்மா மாதிரி தான். நீங்க எனக்கு சாப்பாடு கொடுக்கல இல்லையா? நான் பசியால தவிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப எனக்கு இந்த அம்மா தான் சாப்பாடு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தினமும் நான் இங்க வந்து இவங்க கொடுக்கறத சாப்பிடுவேன்.
ராதா, நீ சொல்ற மாதிரி எப்படிம்மா நடக்கும்? ஒரு டால்பினால எப்படி பேச முடியும்? அப்பதான் அந்த டால்பின் ஒரு அழகான ஜலதேவதையா மாறினா. அப்புறம் சிரிச்சுக்கிட்டே திவ்யாவை பார்த்து என்ன சொன்னான்னா, பயப்படாதீங்க, நான் ஒரு ஜலதேவதை. என்னால எந்த ஒரு உருவத்துக்கும் மாற முடியும். நான் உன்னுடைய பொண்ணுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்த மாட்டேன். நான் இந்த சமுத்திரத்துல இருக்கிற ஜலதேவதைகளோட ராணி, டால்பின் ஜலதேவதை. ஒரு சாது கொடுத்த சாபத்தினால என்னால என்னுடைய உருவத்துக்கு வர முடியல. நான் அந்த சாது கிட்ட ரொம்ப அழுதேன், கதறி துடிச்சேன். அப்புறம் அந்த சாபத்துக்கான முக்தி என்னன்னு அவர் என்கிட்ட சொன்னாரு. அதாவது ஒரு அனாதை பொண்ணு பசியால சோர்ந்து போய் தூங்கிட்டான்னா அப்ப நீ அவளோட கனவுல போய் அவளை இங்க வர வச்சு அவளுக்கு உணவு கொடு, அப்புறம் அவளுக்கு அம்மாங்கிற நினப்பு வரவே கூடாதுன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் என்னோட சாபத்திலேருந்து நான் முக்தி அடைஞ்சிட்டேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் இந்த அப்பாவி குழந்தைக்கு நிறைய கொடுமைகளை செஞ்சிருக்கீங்க. எந்த ஒரு குழந்தையையும் இப்படி கொடுமை பண்றதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க. நாங்க செஞ்ச தவறுகளை நாங்க உணர்ந்துட்டோம். நானும் என்னோட கணவரும் ராதா கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக அவளோட அறைக்கு போனோம். அங்க ராதா இல்லைன்னு தெரிஞ்ச உடனே நாங்க ரெண்டு பேரும் அவளை தேடிக்கிட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டோம். எனக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா நான் ஒரு மாய ஜலதேவதை. என்ன மன்னிச்சிடு ராதா, நான் உனக்கு செஞ்ச கொடுமைகள் ரொம்ப அதிகம். நான் வாக்கு கொடுக்கறேன், இன்னையிலேருந்து நான் உன்னை, உனக்கு உன் அம்மா இல்லாத குறை தெரியாம உன்னை நான் வளர்ப்பேன்.
பரவாயில்ல விடுங்கம்மா, நான் உங்களை மன்னிச்சிட்டேன்.
நீங்களே பாத்தீங்கல்ல, குழந்தைங்களோட மனசு எப்பவுமே மென்மையா இருக்கும். எப்பவும் ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஒரு பொண்ணு தான் தன்னோட அப்பா அம்மாவுக்கு துணையா என்னைக்குமே இருப்பா. அவங்கள வேலைக்காரி மாதிரி நடத்தாம ஒரு ராஜகுமாரிய மாதிரி நடத்துங்க. இப்படி சொல்லிட்டு அந்த ஜலதேவதை ராதாவை பார்த்து என்ன சொன்னான்னா, இப்ப நான் போக வேண்டிய நேரம் வந்துடுச்சு. ராதா, எப்ப நீ இந்த இடத்துக்கு வந்து என்ன அம்மான்னு சொல்லி கூப்பிட்டாலும் நான் உடனே உனக்காக ஓடி வருவேன். இப்படி சொல்லிட்டு அந்த ஜலதேவதை மறுபடியும் டால்பின் உருவத்துக்கு மாறிடுச்சு. அப்புறம் அது சமுத்திரத்துக்குள்ள போயிடுச்சு. அந்த நாளைக்கு அப்புறம் ராதா ரஞ்சனுக்கும் திவ்யாவுக்கும் சொந்த மகளா மாறிட்டா. இன்னைக்கும் ராதா தன்னோட டால்பின் அம்மாவை பார்க்கறதுக்கு வந்துகிட்டு தான் இருக்கா.